எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. காலையில் நான் சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணியிருந்தாங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் போது வந்து பரப்புரை கூட்டத்தில் நான் சாட்டை துரைமுருகன் பேசின பாடுனா ஒரு பாட்டு, அந்த பாட்டு உங்களுக்கு பிடிக்கலையா, அந்த பாட்டில் வந்து ஏதோ உள்நோக்கம் இருக்கு, வன்மமாக இருக்கு, அவதூறா பேசுறாரு அப்படின்ற மாதிரி காலையில் செய்தியை பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் உண்மையான நோக்கம் என்ன, இவங்க இந்த மாதிரி கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்களே, இதற்கான உண்மையான நோக்கம் என்ன, காரணம் என்னன்னு நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காவல்துறை தரப்புல வந்து ஒரு அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க. அதை எப்படி நம்ம பார்க்குறப்ப என்னவா தெரியுதுன்னா, அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து சண்டாளன்கிறது ஒரு சமூகம்னு ஏதோ சொல்றாங்க, எனக்கு தெரியல. ஊப்பிகளும் புதுசாக எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருப்போமா என்னன்னு தெரியாது. சண்டாளன்கிற ஒரு சமூக பேரா, அந்த பேரை குறிப்பிட்டு வந்து அந்த சமூகத்தையே இழிவுபடுத்துகிற விதத்தில் வந்து சாட்டை துரைமுருகன் பேசிட்டாரு. அப்ப அந்த சமூகத்தை பழிச்சு பேசுறது மூலமாக அங்க சமூக பதற்றத்தை சாட்டை துரைமுருகன் உருவாக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வைத்து தான் அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து அவரை கைது பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. எல்லாருக்கும் தெரியும் அப்பட்டமான பொய்ங்கிறது இது, அப்பட்டமான பொய்ங்கிறது. சண்டாளங்கிறது இது வரைக்கும் சாதிங்கிறது யாருக்கா தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்க. இவங்க சொல்றது மூலமாக தான் நமக்கே தெரியுது, ஓ சாதி இப்படி ஒரு சமூகம் இருக்கா அப்படின்னு. அது இருந்துச்சுன்னா அந்த சமூக பேரை குறிப்பிட்டு பேசுறது தவறான்னு கேட்டீங்கன்னா தவறு தான். நம்ம தெரிஞ்சு பேசல. ஒரு பாட்டு இருக்கு, விமர்சனம். ஐயா karunanidhi அவர்கள் மீது வந்து நம்ம விமர்சனத்தை வைக்கிறோம், விமர்சனத்தை விமர்சனமாக நம்ம வைக்கிறோம். சண்டாளுங்கிறது ஒரு சமூக பேரா இருந்தால் கட்டாயமா பேசியிருக்க மாட்டாரு. அப்படி இருக்கும்போது இது இது இந்த சமூகத்தை குறிப்பிட்டு பேசிட்டாரு, அதனால அவரை கைது பண்றோம்னு அப்படியே கேட்ட திருப்பி விட்டு இரண்டாவது பாயிண்டாக தான் முன்னாள் முதலமைச்சர் வந்து ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு அப்படின்றத சேர்த்து ஆனால் சாட்டை துரைமுருகன் மீது வந்து வழக்க போட்டிருக்காங்க, இன்னைக்கு கைதும் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எடப்பாடி பழனிசாமி, சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அண்ணாமலை அவர்களும்லாம் இன்னைக்கு கடுமையாக வந்து வெளிப்படையாக பேசுறாங்க. இந்த மாதிரி கைது என்பது நாம் தமிழர் கட்சியுடைய சாட்டை துரைமுருகனுடைய கைது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு வெளிப்படையாக பேசுறாங்க. எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கையை விட்டுருக்காரு. இது அப்பட்டமான பழிவாங்கும் நடவடிக்கைங்க. அண்ணன் சாட்டை துரைமுருகன் மீது வந்து கொஞ்ச நாளாவே வந்து இவங்களுக்கு ஒரு காண்டு, என்ன காண்டுனா இந்த கள்ளச்சாராய விஷயத்துலலாம் அதிகமாக வந்து செய்தியை வந்து மக்கள் மத்தியில் போய் வந்து சேகரித்து அவரோட யூடியூப் சேனல் சாட்டையில் பதிவு பண்ணி மக்கள் மத்தியில் போய் சேர்க்கக்கூடிய விஷயத்தை வந்து தீவிரமாக பண்ணாரு. கள்ளக்குறிச்சி மக்கள்கிட்ட களத்தில் இறங்கி அங்கே என்ன நிலவரம் இருக்கோ அதை வந்து காணொலியாக பதிவு பண்ணி எல்லா மக்கள்கிட்டையும் தெரிவிக்கிற விதத்தில், எல்லா மக்களும் பார்க்கிற விதத்தில் வந்து காணொலியாக காட்சிப்படுத்தி வந்து பரப்புனாரு. அப்ப இதன் மூலமாக இந்த திமுக அரசுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பு வச்சாரு. அதுல கூட ஒருத்தருடைய வீட்டுக்குள்ள அந்த கள்ளச்சாராயம் காய்ச்சினருடைய வீட்டுக்கு போய் கண்ணுக்குட்டியா ஏதோ ஒரு பேர் நினைக்கிறேன், அவர் வீட்டுக்கு போய் கூட அவர் ஸ்டாலினுடைய படம் ஒட்டியிருக்கோம், இவர் ஸ்டாலின், இவங்க அப்பா வந்து karunanidhi அப்படின்னு சொல்லி அப்படிலாம் பேசியிருப்பாப்புல. அப்ப இதெல்லாம் வந்து பார்த்துட்டு திமுக காரங்க வந்து பல பேர் கானில் இருந்தாங்க, கடுப்புல இருந்தாங்க. அப்ப இதாண்டா சாக்கு அப்படின்னா அந்த நேரத்தில் கை வைக்க முடியாது. எந்த நேரத்தில் சாராய வியாபாரி ஸ்டாலின் அப்படின்னா அண்ணன் சாட்டை துரைமுருகன் வந்து தொடர்ச்சியாக அந்த காலகட்டத்தில் வந்து தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தாரு. யூடியூப்லேயும் பேசினாரு, மேடையிலையும் பேசினாரு, தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தாரு. அப்ப அந்த நேரத்தில் கை வச்சா தேர்தல் வருது. அப்ப தேர்தலை ரெஃப்ளெக்ட் ஆகும். சாட்டை துரைமுருகன், நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன் கைது. எதனால கைது? கள்ளக்குறிச்சி நடக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் எடுத்து பரப்பி விட்டாரு. அப்ப அதனால கைதுன்னு ஒரு விஷயம் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சுன்னா விக்கிரவாண்டியில திமுகவிற்கு வந்து வாக்கு வங்கியில சில சரிவுகள் கட்டாயமா ஏற்படும். மக்கள் போட மாட்டாங்கல்ல, யோசிப்பான்ல, அப்ப செய்தி போய் சேர்ந்துரும். அப்ப அந்த நேரத்துல வாய மூடி இருந்துட்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கடைசி நாள் பரப்புரையில வந்து சாட்டை துரைமுருகன் வந்து இந்த மாதிரி பேசுறாப்புல மேடையில. அந்த பேச்சை எடுத்துக்கிட்டு வந்து ஏங்க கைது பண்ணிட்டு அடுத்த நாள் கைது பண்ண வேண்டியதுதானங்க. தேர்தல் கைது பண்ணல. தேர்தல் முடிஞ்சது பிறகாக இந்த ஊப்பிகள்லாம் இருக்காங்கல்ல, கழக ஊப்பிகள், திமுகவிற்கு இணையத்தில் வேலை செய்ய தெரியுமா, அது ஒரு கும்பல். அந்த கும்பல் என்ன செய்றாங்க, திமுக ஐடி மென்ஷன் பண்ணி உங்களுக்குலாம் நீங்க உங்களை என்ன வேஸ்ட், எதுக்கு தான் இருக்கீங்க, இப்படி சாட்டை பேசுறான், அவனை கைதே பண்ண மாட்டீங்க அப்படின்னு தரக்குறைவா பேசுறாங்க. எப்படி தெரியும்? சாட்டை துரைமுருகன் கைது பண்ணணும், கைது பண்ணாம இருக்கீங்களே, நீங்க எதுக்கு தான் இருக்கீங்க, பாருங்க இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க, தம்பிகளை இப்படி பேசுறாங்க நம்மள அப்படின்னு சொல்லி ரொம்ப அப்படியே பொறுமிட்டு இருந்தாங்க. ஐடி இவங்க நேரம் பார்த்து என்னடா நம்ம தொண்டர்களே நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான், நம்ம அதிகாரத்தில் இருக்கோம் எவனுமே மதிக்க மாட்டேறாங்களே, அப்ப தேர்தல் முடியட்டும், அதன் பிறகாக கைது பண்ணோம்னா இந்த பிரச்சனை, இந்த கைது என்பது தேர்தலில் வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதுன்றதை தெளிவாக கணிச்சுதான் இந்த மாதிரி ஒரு பழிவாங்கும் நடவடிக்கையை எடுத்துக்காங்க. யாருக்குங்க தெரியும் சண்டாளங்கிறது ஒரு சமூகம்னு யாருக்கா தெரியுமா? சத்தியமா தெரியாது. பொதுமக்களுக்கு இந்த காணொலி பார்த்துருக்கக்கூடிய ஒரு எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு சத்தியமா தெரியாது. நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்படி சமூகமாக இருந்துச்சுன்னா அந்த சமூகத்தை குறிப்பிட்டு பேசுறது தவறு. அதை நாங்கள் வந்து ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு பேசுறதுக்கு நாங்களே மன்னிப்பு கேட்போம். ஆனால் அந்த பாட்டு அவரா பண்ணாரு. ஏற்கனவே அந்த பாட்டு ஒரு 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 அந்த அதிமுக எல்லா கூட்டத்திலையும் போடுவாங்க. அதிமுக கூட எல்லா கூட்டத்திலையுமே அதிமுக பொதுக்கூட்டத்தில் அந்த பாட்டு பாடும், அந்த படிக்கும் அந்த பாட்டு. அப்படி இருக்கப்ப அந்த பாட்டை எடுத்து பாண்டதுல உடனே வந்து சமூகத்தை பேசிட்டாங்க. அப்பா அவ்வளோ சமூகத்தில் வந்து அந்த சமூகத்தை பற்றி பேசினா அவங்களுக்கு அவ்வளோ வலிச்சிருமாப்பா? எப்ப அந்த தமிழா தமிழா பாண்டியங்கிறவர் வந்து முழுக்க முழுக்க வன்மத்தோடு குறவர் சமூக மக்களே வந்து திருடர்கள், அவங்க கொலகாரங்க அப்படின்னு சொல்லி 2 நாளைக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருக்காரு. அதை வன்மையாக கண்டிச்சு நம்ம கூட தென்னகத்தில் காணொலி போட்டிருக்கோம். வனவேங்கைகள் கட்சி வந்து மிகப்பெரிய அளவில் அந்த குறவர் சமூகத்து மக்களுடைய ஒரு பெரிய அரணா இருக்கக்கூடிய ஒரு கட்சி மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்றாங்க. அந்த அந்த போராட்டத்தினுடைய சாராம்சத்தை வந்து பார்த்து எதனால போராட்டம் பண்றாங்கிறத கவனிச்சு அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று தமிழா தமிழ பாண்டியனை கைது பண்ணீங்களா? குறவர் சமூகம் எல்லாத்துக்கும் தெரியுமா தெரியாதா? அது தமிழ் குறவர் சமூகத்தை குறிப்பிட்டு அவங்களாம் திருடர்களாம். யார் சொல்றா? தமிழா தமிழ பாண்டியன் நம்ம கவலை போட்டிருக்கோம். அப்ப அவரை நான் கைது பண்ணலாம்ல நீங்க? அங்கெல்லாம் கைது பண்ணாம இந்த இப்படி இங்கிட்ட ஒரு மதுரை பக்கம் சு வெங்கடேஷ் என்ன பண்றாப்புல, பாராளுமன்றத்தில் போய் தமிழ் மன்னர்கள்லாம் வந்து ரொம்ப கொச்சையான ஒரு சில விஷயத்தை பேச சொல்லக்கூட முடியாது. அவ்வளவு தரக்குறைவா பேசக்கூடிய இந்த சு வெங்கடேசனை கைது பண்ணலாம்ல, நடவடிக்கை எடுங்கப்பா நீங்க, அவரை கைது பண்ணலாம்ல. அப்பெல்லாம் உங்களுக்கு எதுவும் தோணலையா? அப்பெல்லாம் தோணல. அப்ப எப்ப தோணும்? நாம் தமிழ் கட்சிக்காரனா தோணும், நாம் தமிழ் கட்சியுடைய இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் தோணும்.
சீமானா சீமானு தோணாது. ஏன் தோணாது? சீமான கை வச்சோம்னா உலகம் முழுவதும் பேச பொருளா. இப்போ ஆல்ரெடி எங்க இருக்க சீமானுடைய தம்பியை கை வச்சதுக்கே எதிர்கட்சி தலைவர்கள் இருந்து எல்லாரும் கண்டன அறிக்கை விடுறாங்க. சீமானை கைது பண்ணா என்ன ஆகும்? அண்ணன் சீமான் அவர்களை கைது பண்ணி பாருப்பா, சீமானை கூட நீ பாட்டு பாடி கட்டுறாரு. இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் உங்களுடைய கட்சிக்கார மாநில நிர்வாகி வந்து கைது பண்ணிட்டாங்களே, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. நானும் தான் பாடுறேன், நான் பாடுறேன்ப்பா, அந்த பாட்டை பாடுறேன், கைது பண்ண பாப்பா, நீ எஃப்ஐஆர் போடியா நீ அப்படின்னு சீமானன் சொல்றாரு. அந்த காணொலி இன்னைக்கு ட்விட்டர் முழுக்க, நான் ட்விட்டர் அதிகமாக இருப்பேன், அந்த எக்ஸலத்தில் எக்ஸலம் முழுவதுமே ஸ்வைப் பண்ண முடியல. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு எடிட்டிங்கை போட்டு என்னென்ன டெம்ப்ளேட்லாம் இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து போட்டு பாட்டை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு உலகம் முழுவதும் இந்த பாட்டு ட்ரெண்டு. அதுக்கு யார் காரணம் தெரியுமா? திமுக ஐடி இவங்க ஏற்றி விட்டவங்க. திமுக ஐடி தானே குறி வச்சு சாட்டை துரைமுருகனை வந்து கைது பண்ணுற வேலையை பார்த்தது. திமுக ஐடி ஏவி விட்ட அது கூட இருந்த திமுக ஐடி விங்களை ஆதரவாக இயங்கக்கூடிய சில நபர்கள், திமுக ஆதரவாக இயங்கக்கூடிய நபர்கள், இவங்களே இன்னைக்கு உங்க தலைவருடைய மானத்தை கப்பலித்துட்டாங்க. தேவையா? தேவையாப்பா? இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறாருங்க, அந்த வீடியோ போட்டு பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறாரு, நான் பாடுறேன் அதே பாட்டை, என்னை கைது பண்ண பார்ப்போம் அப்படின்னு. இப்போ லாஜிக்கா தம்பி பாடிட்டாரு, சீமானுடைய தம்பி பாடிட்டாரு ஒரு பாட்டை அப்படின்னு சொல்லி கைது பண்றீங்க. அதை விட பெரிய ஒரு தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் அவரும் அதே பாட்டை பாடுறாருல்ல, பிரஸ் மீட்ல பேசுறாரு, அதுவும் அந்த பாட்டை பாடிட்டே பேசுறாரு. அப்ப அவரே கைது பண்ணலாமா? நீங்க கைது பண்ணி பாருங்களேன். நான் சொல்ல, அண்ணன் சீமான் சொல்றாரு.
அவதூறு என்னங்க, அது இருந்த பாட்டுங்க. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதினு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா? எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடினவனை கைது பண்றீங்க? இப்ப நான் பாடுறேன், எம்எல்ஏ பேர் போடு போடு. கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை. நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா? தேலு பாம்பு நட்டுவாக்களை பிடிப்பியா? புலி சிங்கத்தோட மோதுவியா? முன்னாள் முதல்வர் நீ உங்க அப்பா நீ அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி, தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி. யார் தர்க்கம் செய்வா? அதிகாரம் வந்தோன்னா உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிடுவீங்களா? செஞ்ச துரோகமெல்லாம் மறந்து போயிருமா? இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில், அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம், தீய அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகுதான்.
அப்ப இந்த சண்டாளங்கிற வார்த்தை வந்து தவறான வார்த்தை அப்படின்னா, ஒரு சமூகத்தை குறிப்பிட்டு அது வன்மத்தை கக்கக்கூடிய வார்த்தை அப்படின்னா, இந்த வார்த்தையை ஐயா கருணாநிதி அவர்கள் அவருடைய ட்விட்டர் தளத்தில் பதிவு பண்ணியிருக்காரு, எக்ஸ் தளத்தில். பாருங்க, நான் பொய் சொல்லலைங்க, இந்த ஸ்கிரீன்ஷாட் போட்டுருவேன் பாருங்களேன். அண்ணா நாமம் வாழ்க என கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாட்டுகின்ற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது அப்படின்னு சொல்லி பதிவு போட்டிருக்காரு ஐயா கருணாநிதி அவர்கள் பதிவு போட்டிருக்காருங்க. அப்ப இது எப்படி பாக்குறது? அப்ப அவர் இதை செஞ்சிருக்காரா? எங்க பொது மேடையில் நீங்க ஒரு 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 பெண்மணியை எந்திரிக்க வச்சு ஒரு அமைச்சர் பேசினாரப்பா, எந்த அமைச்சர் உங்களுக்கு தெரியும், பொன்முடி எஸ்சி தானமா நீ அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை அப்படி குறிப்பிட்டு பேசினாரு எல்லார் முன்னாடியும். அப்ப அதெல்லாம் அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு கீழ் வராதா?
டிஆர் பாலு சொன்னாப்லையே, ஏன்னா நாங்க என்ன இந்த சமூகமா கேட்டாரா இல்லையா? அதெல்லாம் வராது அந்த லிஸ்ட்ல. வருமா வராத? வன்கொடுமை தடுப்பு சட்டம் எங்க வன்கொடுமை தடுப்பு சட்டம் போகணுமோ அங்கே போறது இல்லை. அப்ப திட்டமிட்டே புனையிறாங்க, இந்த விஷயத்தை வந்து புனையிறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் பாடியிருக்காருல, தைரியமான ஆட்கள் நீங்க அண்ணன் சீமான் மீது கைது நடவடிக்கை எடுத்து பாருங்க போனீங்க, எடுத்து பாருங்க. நீங்க எங்களுக்கு கட்சி வளர்க்கறதுக்கு எளிமையான வேலையா இருக்கும், அதுக்காண்டி நாங்கள் அடிக்கடி சொல்லிட்டே இருப்போம். கைது பண்ணி பாருங்களேன். சில பேர் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் ப்ரோ, ஒருத்தர் ஒரு முன்னாள் ஒருத்தருடைய முன்னாள் தலைவர் அவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர், அந்த கட்சியுடைய மூத்த தலைவராக இருந்தவர், அவர் போய் இப்படி பேசலாமா? அவருடைய வரலாறு நீங்க படிச்சு பாருங்க. இன்றைக்கும் தமிழ் சமூகம் பெரும் அளவிற்கு இன்னைக்கு திமுக காரன் வேணா வெளிப்படையா சொல்ல போனா சில பேர் திமுக காரன் எல்லாரும் சொல்ல முடியாது, சில பேர் வேணா தலைவர் சொல்லி தரலாம். ஒட்டுமொத்த தமிழர்களுமே அவருடைய வரலாறு நீங்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா இப்படிலாம் பேச மாட்டீங்க. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத தெளிவான பார்வையில் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம், பார்க்கலாம்.